சாட்சி என்னை ரொம்ப அசைத்து விட்டார். இதை கேட்ட பிறகு நீங்களே யோசிப்பீங்க, கவனமாக கேளுங்க. சகோதரர் லாசரஸ், சிவகங்கை. என் பேரில் இருக்கிறனால சொல்கிறீங்களா? அப்படி இல்லை, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கவனமாக பாருங்க. சிவகங்கையிலிருந்து லாசரஸ் என்கிற சகோதரர் எழுதியிருக்கிறார். எனக்கும் என் மனைவிக்கும் திருமணம் முடிந்த மறுநாளில் இருந்தே என் மனைவி மனநோய் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தாள். திருமணமான நெக்ஸ்ட் டேயே தெரிஞ்சிட்டு மனநோயினால் மனைவி பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னை தனியாக அவள் பேசி கொண்டிருப்பாள். அடிக்கடி என்னிடம் கோபப்படுவாள். திடீர் திடீரென வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவாள். இரவு நேரத்தில் தூங்கவே மாட்டாள். சரியாக சாப்பிடவும் மாட்டாள். சில நேரங்களில் என் மனைவி சேலையை கூட கட்ட மாட்டாள். நான் தான் அவளுக்கு சேலையை கட்டிவிட வேண்டியது இருக்கும். ஒரு பைத்தியம் பிடித்தவள் போலத்தான் இருப்பாள். ஒவ்வொரு நாளும் வீட்டில் நிம்மதியே இருக்காது. நான் என் மனைவிக்கு இந்த மனநோய் பிரச்சனை நீங்குவதற்காக எனக்கு தெரிந்தவர்கள் சொல்லுகிற மாத்திரைகள் அந்த இடத்திலெல்லாம் சென்று பார்த்தேன். எங்கே சென்றாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரியாகவே இல்லை. அவளுடைய மனதும் அவளுடைய உடலும் மிகவும் பலவீனப்பட்டு மரணத்திற்கு ஏதுவான நிலையில் இருந்தாள். இப்படி 42 வருடமாக என் மனைவி இந்த பிரச்சனையினால் அவதிப்பட்டாள். 42 years. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, திருமணமான நெக்ஸ்ட் டேலேருந்தே தெரிஞ்சிட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மகள் என்று சொல்லி. எத்தனை ஆண்கள் இது மாதிரி மனைவியை வச்சு காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி பிரிஞ்சு போகிறதுக்கு காரணம் தேடி கொண்டிருக்கிற உலகம். பெண்கள் கூட சின்ன ஒரு காரியத்துக்கு சண்டை போட்டு கணவன் விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, மனைவி விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. 42 years, 42 வருஷம் பாதிக்கப்பட்ட ஒரு மனநிலையிலிருந்து தன் மனைவியை அவர் வைத்து பராமரித்து காப்பாற்றி வந்திருக்கிறாரே, இந்த அன்பு எனக்கு அவருடைய அந்த கணவருடைய அன்பு அதுதான் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தினார். யோசித்து பாருங்க. சொல்கிறார், 42 years என் மனைவி இந்த பிரச்சனையினால் அவதிப்பட்டாள். இந்த நிலையில் தெரிந்த ஒரு சகோதரி மூலமாக நாளும் அவருடைய தேவனுடைய கூடாரத்திற்கு 2022 வருடம் மே மாதத்தில் ஒரு நாள் குடும்பமாய் வந்து நாங்கள் தங்கியிருந்து ஜெபித்தோம். தேவ ஊழியர்கள் என் மனைவிக்காக ஜெபித்து அநேக ஆலோசனை கூறி எங்களை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்தோம். அதில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசும் வார்த்தைகள் என் குடும்பத்திற்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. தொடர்ந்து நேரலை ஜெபத்தில் என் மனைவிக்காக நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்து வந்தோம். என் மனைவியின் உடல்நிலை மற்றும் மனநிலையில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. 42 வருடமாக மனநோயால் அவதிப்பட்டு வந்த என் மனைவி ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்த ஒரே மாதத்தில் என் மனைவி முற்றிலுமாக மாறி புது மனுஷியாக மாறிவிட்டாள். இப்பொழுது என் மனைவி நன்றாக சாப்பிடுகிறாள், நிம்மதியாக தூங்குகிறாள், அவள் வேலைகளை அவளே செய்கிறாள், எல்லாரிடமும் தெளிவாக பேசுகிறாள், அனுதினமும் ஜெபமும் செய்கிறாள். என் மனைவியின் வாழ்க்கையில் அற்புதம் செய்த இயேசுவுக்கு மகிமை உண்டாவதாக.